திருச்சியில் வந்து நான்காவது நாளாக இந்த போராட்டமானது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது இன்று நாலாவது நாள் நாள் இந்த போராட்டத்தில் காலை முதலே வந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மழை பெய்தாலும் தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டமானது தொடர்ந்து அறவழி போராட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. நீங்கள் பார்க்கலாம், தற்போது ஏராளமான பெண்கள் வந்து இந்த பகுதியில் குழுமியிருக்கிறார்கள். தொடர்ந்து மழை வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அவர்களுக்கு ஆதரவாக ஆண்களும் கல்லூரி மாணவர்களும் அனைவரும் ஒன்றிணைந்து தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். தற்பொழுது மழையானது தற்பொழுது வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து தங்களது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என வலியுறுத்தி தற்பொழுது தொடர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். இவர்களுக்கு க அதை சோர்வடையாமல் இருப்பதற்காக பல்வேறு நடனங்கள் இங்கே வந்து நாட்டுப்புற நடனங்கள் நடத்தப்படுகிறது. அதே போல சிலம்பாட்டம், கத்தி சண்டை உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு தொடர்ந்து இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மிமிக்ரி, அதாவது வந்து பல குரல்களில் வந்து அவர்கள் வந்து இந்த ஆர்ப்ப போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை உற்சாகமூட்டி வருகின்றனர். மேலும் தற்பொழுது இந்த போராட்டம் குறித்து தற்பொழுது இந்த போராட்டம் எத்தனை நாளாக தொடர்கிறது, இதில் வந்து இவர்கள் இருக்கக்கூடிய காரணம் என்பது குறித்து கேட்கலாம். ரைட்டு அக்கா, இப்போ வந்து நீங்கள் எத்தனை நாளாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கீங்க, உங்களுடைய கோரிக்கைகள் என்ன?
எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இங்க வந்திருக்கிறது நான் எனக்காக மட்டும் வரல, என்னுடைய எதிர்கால இந்தியா நல்லா இருக்கணும், என்னுடைய தாய் மண்ணை காப்பாற்றணும், என்னுடைய தாய் நான் தாய் என்னுடைய எதிர்கால மக்கள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், அதுக்காக தான் நாங்கள் இங்க வந்திருக்கோம்.
ஆ பாப்பா, நீங்கள் சொல்லுங்க, இப்போ தமிழக அரசு வந்து அவசர சட்டம் பிறப்பிச்சிருக்காங்க, இதை வந்து நிரந்தர தீர்வு நாளைக்கு காலையில் ஜல்லிக்கட்டு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்து உங்கள் போராட்டம் இன்னும் தொடருமா?
எங்களுக்கு நிரந்தர சட்டம் வந்து தடையின்றி நடக்கணும் சார். நிரந்தர சட்டம் வந்து எங்களுக்கு கண்டிப்பா வேணும்.
அது எவ்வளவு நாள் நாங்க போராடுவோம்?
நிரந்தர சட்டம் எவ்வளவு நாள் தான் நாங்க போறோம்? நிரந்தர சட்டம் கண்டிப்பா எங்களுக்கு வேணும். இதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எங்களுக்கு அவசர சட்டம் எங்களுக்கு வேண்டாம்.
தமிழர்களால் எல்லாம் முடியும்.
தமிழர்களால் எல்லாமே முடியும் சார். இன்னும் எத்தனை நாள் வேணா நாங்க தமிழ்நாட்டில் இங்க இருந்து போராட்டம் பண்ணுவோம்.
ஆ இப்போ சொல்லுங்கம்மா, இப்போ வந்து ஜல்லிக்கட்டு வந்து தடை நீக்குன்னு சொன்னீங்க, ஒரு நீக்கி இப்போ வந்து அவசர சட்டம் பிறப்பிச்சிருக்காங்க. அடுத்ததாக வேற என்னென்ன கோரிக்கைகள் இருக்கு உங்களுக்கு?
சார்? முக்கியமாக சட்டம் கொண்டாடணும் சார். இப்போ சட்டம் கொண்டாடுற மாதிரி தெரியல சார். பாதி பர்சன்டேஜ் தான் சட்டம் இருக்குது சார். முழு சட்டம் கொண்டாடணும் சார். எப்படியாவது கொண்டாந்துருங்க சார். ஜல்லிக்கட்டு வேண்டும் சார், எங்களுக்கு முக்கியமாக கொ கொண்டாடணும் சார். அவ்வளோதான் சார்.
அதாவது தற்போது பார்த்திருக்கலாம் லலிதா, அதாவது தொடர்ந்து தற்போது மழை பெய்து கொண்டிருந்தாலும் இவர்களது கோரிக்கையை வலியுறுத்தி தான் தற்போது தொடர்ந்து இந்த போராட்டமான நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு அவசர சட்டம் தேவையில்லை, நிரந்தர சட்டம் வேண்டும், அதே போல பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தான் வலுத்து வருகிறது. இந்த போராட்டமானது எத்தனை நாட்கள் ஆனாலும் சூறாவளி வந்தால் கூட தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டம் நடத்துவோம் என்ற ஒரு உறுதியோடு இங்கே தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர் லலிதா.
மகாலிங்கம், தற்போது அங்கு இருக்கக்கூடிய மக்களின் கருத்துக்களை பதிவு செய்தீர்கள். தற்போது இந்த மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஏதேனும் பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறதா? தற்போது நாளை ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்று தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் அங்கு ஏதேனும் பேச்சுவார்த்தை நடைபெற்றதா?
அதாவது இன்று இன்று வந்து மாலைக்கு பின் வந்து ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்கி அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. அந்த நிலையில் தற்பொழுது தொடர்ந்து வந்து இங்கே வந்து போராட்டத்தை கைவிட வேண்டும் என பல்வேறு தரப்பினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினால், ஆனால் இருப்பினும் எங்களுக்கு வந்து நிரந்தர சட்டம் தான் தேவை, அவசர சட்டம் தேவையில்லை என்ற ஒரு உறுதியோடு சொல்லியிருக்கின்றனர். இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கோட்டாட்சியர்கள் மற்றும் மாவட்ட தரப்பிலிருந்து ஏராளமானோர் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனாலும் இருந்தாலும் இந்த போராட்டக்காரர்கள் இந்த போராட்டத்தை கைவிட முடியாது என்ற ஒரு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றனர். லலிதா.